திருச்சியில் உள்ள பிரபல தனியார் பள்ளிகள் உட்பட 8 பள்ளிகள் மற்றும் ஜோசப் கல்லூரிக்கும் இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை தொடர்ந்து வெடிகுண்டு செயலிழக்கக்கூடிய நிபுணர்கள் அதிரடி சோதனையில் அங்கு ஈடுபட்டுள்ளதால் பதற்றம் நிலவுகிறது. அது தொடர்பான நேரலை காட்சிகளோடு தகவல்களுக்காக இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் கதிரவன். கதிரவன், வணக்கம். இந்த மிரட்டலானது எப்பொழுது வந்தது? தற்பொழுது அந்த சோதனை செய்யும் பணியானது எவ்வளவு துரிதமாக நடைபெற்று வருகிறது? என்ன நிலவரம் அங்க?
வணக்கம் கௌதமி. விமான நிலையம், கல்லூரி பள்ளி கல்வி நிறுவனங்கள் வந்து கடந்த சில தினங்களாக வந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இந்த நிலையில் வந்து திருச்சியில் உள்ள 8 தனியார் பள்ளிகள் மற்றும் ஒரு கல்லூரி என 9 கல்வி நிறுவனங்களுக்கு வந்து 9 கல்லூரி நிறுவனங்கள் வந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வந்து வெடிகுண்டு நிபுணர்கள் வந்து 9 இடங்களில் வந்து சோதனையானது செய்து வருகின்றனர். குறிப்பாக நாம் சொல்ல வேண்டுமானால் நாம் தற்போது இருக்கும் பகுதி வந்து மேலப்புதூர் புனித அண்ணல் மேல்நிலைப் பள்ளியில் இருக்கும். இந்த பள்ளியிலே தற்போது வெடிகுண்டு நிபுணர் வந்து சோதனையில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக அதாவது மாநகர காவல்துறை ஆணையர் உத்தரவின் பேரில் வந்து இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. அதாவது இமெயில் மூலம் சுவேதா பாலகிருஷ்ணன் என்ற பெயரில் வந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து வந்து வெடிகுண்டு நிபுணர்கள் பல்வேறு இடங்கள், அதாவது நாம் தற்போது பார்க்கலாம், மேலப்புதூர் புனித அண்ணல் மேல்நிலைப் பள்ளியில் வந்து வெடிகுண்டு நிபுணர்கள் ஒரு இடம் இல்லாமல் பள்ளி வளாகத்தின் முழுவதுமே வந்து சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். எங்கும் அதை அதாவது சந்தேகப்படும் யாரும் வந்தார்களா அது குறித்தும் கேட்டும் அந்த பள்ளி நிர்வாகத்திடம் கேட்டு வருகின்றனர். மேலும் ஊழியர்களும் கேட்டு வருகின்றனர். புதிதாக யாரும் வேற ஒரு நபர் வந்தார்களா என்பது குறித்தும் கேட்டு வருகின்றனர். தற்போதே பார்க்கலாம், ஒரு பள்ளியில் அந்த பள்ளியில் வைக்கப்பட்டுள்ள அந்த பையிலே வந்து சோதனை செய்து வருகின்றனர். இது மட்டும் இல்லாமல் திருச்சியில் உள்ள 9 கல்வி நிறுவனங்களும் வந்து சோதனையாக நடைபெற்று வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிரபல ஒரு தனியார் பள்ளிக்கு இதே போன்று ஒரு வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. அதனைத் தொடர்ந்து வந்து அந்த பள்ளியில் சோதனை செய்தனர். முடிவில் வந்து அது வந்து பொருள் என தெரிய வந்தது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.